கடவுளின் அன்பும் அமைதியும் கிறிஸ்துவின் அருளும் தூயாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன், அல்லேலூயா.
Hallelujah.
எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே, எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் ஒரு ஐந்து நிமிடம் என்ற இறை இரக்கத்தின் செய்திக்காக பேராவலோடு வந்திருக்கின்ற, காத்திருக்கின்ற, கேட்க கேட்க இருக்கின்ற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் தேவன் தாமே நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் ஒரு ஐந்து நிமிடம் ஆண்டவருடைய இறை இரக்கத்தின் செய்தி. இந்த நாளின் இறை இரக்கத்தின் செய்தி, என் செய்திகளில் கவனம் செலுத்து, என் செய்திகளில் கவனம் செலுத்து, என் செய்திகளில் கவனம் செய். ஆண்டவருடைய வார்த்தையை, அவருடைய சப்தத்திற்கு செவி கொடு என்ற சிந்தனை நமக்கு ஆண்டவர் தருகிறார். மலாக்கி புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படியாக சொல்லும்: மகன் தன் தந்தைக்கு மதிப்பு தருவான், பணியாளன் தன் தலைவனுக்கு மரியாதை செலுத்துவான். நான் தந்தையானால் எனக்குரிய மதிப்பு எங்கே? நான் தலைவனானால் எனக்கு நீங்கள் அஞ்சாதது ஏன் என்ற கேள்வி ஒரு கண்டன குரல் மேலிருந்து ஆவியானவர் வழியாக நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. விண்ணகத்திலிருந்து இந்த கண்டன குரல் ஒலிக்கிறது. யாராவது என் சப்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவர்கள் வீட்டிலே வந்து அவர்களோடு போஜனம் பண்ணுவேன், அவரோடு வாசம் செய்வேன். இதோ இந்த காலை பொழுதினிலே ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தரும் செய்தி, என் செய்திகளில் கவனம் செலுத்து என்று உம்முடைய அந்த கண்டன குரல். மகன் தன் தந்தைக்கு மதிப்பு தருவான், பணியாளன் தன் தலைவனுக்கு மரியாதை செலுத்துவான். நான் தந்தையானால் எனக்குரிய மதிப்பு எங்கே என்று வினவும் உம்முடைய கண்டன குரலுக்கு இதோ நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே.
எஜமானனே, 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 என் இயேசு ராஜனே, உம்மை தேடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே, நீர் பேசும் அப்பா. என் குழந்தாய், கடவுள் உனக்கு தம் ஆசீர்வாதங்களை உனக்கு தர வேண்டும் என்று நீ விரும்பினால் என்னை நீ இறுக்கமாக பற்றி கொள்ள வேண்டும். கடவுள் உனக்கு தம் ஆசீர்வாதங்களை உனக்கு தர வேண்டும் என்று நீ விரும்பினார் என்னை நீ இறுக்கமாக பற்றி கொள்ள வேண்டும். நீ அதிகம் என் இதயத்தில் தங்கி இருக்க வேண்டும் என்றும் என்னால் வழிநடத்தப்பட வேண்டும் என்றும் உன்னை அழைக்கிறேன். நீ எல்லாவற்றையும் ஒரு கவனமற்ற கையளித்தலாக செய்வதை நான் விரும்பவில்லை. என் செய்திகளில் கவனம் செலுத்து. எளிமை மற்றும் இரக்கத்தின் வழிகளில் நடத்தப்பட உன்னை அழைக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் உதவ உன்னை அழைக்கிறேன். அப்போது நான் உன்னோடு இருப்பேன். என் சிறிய ஆன்மாவே, நான் உன்னை அழைத்து கொண்டு வந்திருக்கும் இந்த எனது எளிய கோவிலை கவனித்து பார். இங்குள்ள சிலுவையை தனியாக மனிதர்களால் அலட்சியம் செய்யப்பட்டதாக உள்ளது. சிலுவையில் என் மகன் யாருக்காக இவ்வளவு ரத்தம் சிந்தினாரோ அவர்களில் அதிகம் பேர் அவருக்கு காட்டும் அலட்சியத்தை கண்டு வானகத்தந்தை தமது கரத்தை இனியும் கட்டுப்படுத்த மாட்டார். என் மகளே, என் மகனே, என்னை நோக்கி பார். என் மனிதன், எந்த மனிதனும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிகொடாமல் போகும் பொழுது ஆண்டவரை தேடி அடையாதோர் தமக்கு கேடு வருவித்துக் கொள்வர். என்னை வெறுக்கும் அனைவரும் சாவை விரும்புவோர் ஆவர் என்று நீதிமொழிகள் எட்டு முப்பத்தாறிலே வாசிக்கிறோம். என் சிறிய ஆன்மாவே, நான் உன்னை அழைத்து கொண்டு வந்திருக்கும் இந்த எளிய கோவிலை கவனித்துப்பார். இந்த காலை பொழுதிலே என் செய்திகளில் கவனம் செலுத்து.
கடவுள் உனக்கு தம் ஆசீர்வாதங்களை உனக்கு தர வேண்டும் என்று நீ விரும்பினால், கடவுளுடைய ஆசீர்வாதம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீ விரும்பினால், என்னை நீ இறுக்கமாக பற்றி கொள்ள வேண்டும். நீ அதிகம் என் இதயத்தில் தங்கியிருக்க வேண்டும் என்றும் என்னால் வழிநடத்தப்பட வேண்டும் என்றும் உன்னை அழைக்கிறேன். மூன்று காரியங்களை சொல்லுகிறார். ஆசீர்வாதங்களை உனக்கு தர வேண்டும் என்று நீ விரும்பினால் இறுக்கமாக பற்றிக்கொள். அவருடைய இதயத்தில் தங்கியிருக்க வேண்டும், அவரால் வழிநடத்தப்பட வேண்டும் என்ற சிந்தனையோடு நீதிமொழிகள் எட்டு முப்பத்தி ரெண்டில் சொல்வதைப் போல, என் பிள்ளைகளே எனக்கு செவி கொடுங்கள், என் வழிகளை பின்பற்றுகின்றோர் நற்பேறு பெற்றோர் என்ற சிந்தனையோடு என் வாயிற்படியில் நாள்தோறும் விழிப்புள்ளோராய் நின்று என் கதவு அருகில் நிலை அருகில் நீங்கள் காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கின்றோர் நற்பேறு பெற்றோர். என்னை தேடி அடைவோர் வாழ்வடைவர், ஆண்டவரின் கருணை அவர்களுக்கு கிடைக்கும். இதை கேட்கின்ற கேட்கப் போகின்ற ஒரு நாளும் இறை இரக்கத்தின் செய்தியை கேட்டு அதன்படி நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு ஒத்தாசை செய்யும் ஆண்டவரே. எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே, வானமும் பூமியும் படைத்த வல்ல தேவனிடமிருந்தே எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். ஆமாண்டவரே, நீர் என் எஜமானன், நான் உன்னுடைய பணியாளன் ஆண்டவரே. இதோ அடியேன் காத்திருக்கிறோம். உன்னுடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றப்போவதற்காய் நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் புண்ணிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.